Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டுக்கடலை லட்டுங்க. ரொம்ப ஈஸியாக எம்மியாக செய்யலாங்க. சத்துக்கள் நிறைந்த லட்டுங்க. அடிக்கடி இதை நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், சத்தானதும் கூடங்க. வாங்க இப்போ நம்ம பொட்டுக்கடலை லட்டு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1 Cup பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. 1 Cup எடுத்திருக்கேன். 1/2 Cup நாட்டு சர்க்கரை, வாசனைக்காக 3 ஏலக்காய், 10 திராட்சை, 10 பாதாம், 10 முந்திரி, 1/4 Cup வரவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில் நல்லா வருங்க. நீங்கள் வறுத்துட்டு இருக்கப்பயே அதுலேருந்து நல்லா வாசனை வரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. அதோட கலர் மாறக்கூடாது. லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்குங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பொட்டுக்கடலை. இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. அதே பேனில் வச்சிங்கன்னா கருக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. வாங்க இப்போ நான் பவுட்ரு பண்ணிட்டேன். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் மைல்டாக இருந்ததுன்னா நம்ம கடித்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணிட்டேன். இப்போ அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திரும்ப அதே மிக்சி ஜாரில் நான் எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை 1/2 Cup, வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்து அதையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணிட்டேன். வாசனை சூப்பராக இருக்குங்க. ஏலக்காயை போட்டு பிளெண்ட் பண்ணவும் அதையும் இப்போ நம்ம இந்த பவுலில் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகணும். அது இருக்கட்டும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணி நெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10 முந்திரி பருப்பை முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். 10 திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். 5லேருந்து 6 பாதாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து சேர்க்குறப்ப லட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தாங்க இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சரியான பதத்துக்கு வறுத்தாச்சுங்க. இப்போ அதே பேனில் 1/4 Cup உருகி வர அளவுக்கு நெய் ஆட் பண்ணி நல்லா உருகி மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம பொட்டுக்கடலை சர்க்கரை ஏலக்காய் பவுடரில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கையால் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணுங்க. இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருக்கி வச்சுருக்கிற நெய்யை வந்து நான் ஒரே தடவையில் ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா நான் 1/4 Cup நெய் கரெக்டாக உருக்கி வச்சுருக்கேன். அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வேணாலும் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ரொம்ப சூட்டோடு ஊற்றாதீங்க, கை வச்சு பிசைய முடியாது. நான் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்ப தான் ஊற்றிருக்கேன் நெய்யை உருக்கிட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
பாருங்கள், இப்போ எல்லா இடத்தையும் மிக்ஸ் ஆகிடுச்சு நெய் வந்து. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பிடிச்சோன்னா நமக்கு வந்து சூப்பரான சுவையான பொட்டுக்கடலை லட்டு வந்து தயாராகிடுங்க. இதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிக்காதீங்க, கொஞ்சம் சின்ன சைஸாக பிடிங்க. பாருங்கள், லட்டு அப்போ தான் அழகாக இருக்கும். குழந்தைங்க கடித்து சாப்பிட்றப்ப அந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய்லாம், ஏலக்காவோட வாசனை, அந்த திராட்சையெல்லாம் செம்மையாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தி, சத்துக்கள் நிறைந்ததுங்க இந்த லட்டு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. ஸ்கூல் விட்டு குழந்தைங்க சீக்கிரமாக வீட்டுக்கு வரப்போ ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க, இப்போ நான் உங்களுக்கு அதை வந்து உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எல்லா பக்கமும் நெய் நல்லா போய் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க, ஸ்வீட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.